வாட்ஸ்அப் செய்தி சமூக வலைதளத்தில் பார்த்தேன் கரூர்கார் ஒருத்தர் வந்திருக்கிறார் நம்ம ஊரில் கேண்டேட்டாக நிற்கிறக்கு கேட்குறாங்க செய்தியாளர்கள் எல்லாம் பேசுகிறாரு அவர் என்ன பண்ணுறாரு திமுகவை பற்றி பேசுகிறாரு திமுக வேட்பாளரை பற்றி பேசுகிறாரு நம்ம வேற மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வச்ச புரட்சி தலைவரோட பேரோ நினைச்சு பயப்பட்டு சொல்லாம இருக்கிறாரா என்ன எனக்கு தெரியல இந்த மீடியா நண்பர்களா இருக்கிறீங்க அவர்கிட்ட கேளுங்க ஏனுங்க கரூர்ல இருந்து வந்து கோயம்புத்தூர் நிக்கிறீங்களே அதனால கோயம்புத்தூர் வேட்பாளர் பேரை சொல்றதுக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க கரூர்ல நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது உள்ளூர் காரனுக்கு உண்மை தெரியும் அதனாலதான் கோயம்புத்தூர் வரலாம்னு நினைக்கிறார் கோயம்புத்தூர் காரங்க கரூரோட விவரமான ஆட்கள் இன்னொரு வாட்ஸ்அப் செய்தி சமூக வலைதளத்தில் படிச்ச எந்த எனக்கு உண்மை தெரியல நேத்தா படிச்ச எனக்கே ஒரு சிந்தனை என்னடா இது இப்படி ஒரு செய்தி வந்திருக்கேன் ஏன்னா ஒரு கரூர் கார் ஜெயில் இருக்கிறாரு அந்த கரூர் கார் இருந்து வரணும்னா இங்க ஒரு கரூர் கார ஜெயிக்க வைக்கணும் அப்ப ஒரு வீக்கான கேண்டிடேட்ட திமுக போட்டா மட்டும்தான் இந்த கரூர் கார ஜெயிப்பாரு அவர் ஆசீர்வாதம் இருந்தாதா அந்த கரூர் கார வெளியே வருவாரோ அப்படின்னு வாட்ஸ்அப்ல படிச்ச உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது அதனால நான் சொல்றது ஒன்னே தான் பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன் இப் தேஸ்ட் மீ எனி கொஸ்டின் இன் இங்கிலீஷ் ஐ அம் ரெடி டு ஆன்சர் இட் இன் த பார்லிமெண்ட் மே ிமே சவால் பூச்சி போல் சக்தி தான் இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு முப்பத்தி வயசுல என்ன போர் இளைஞர்களுக்கு இங்க இருக்கிற அண்ணன்மார்கள் எடப்பாடியவர்கள் வாய்ப்பு வாய்ப்பு இளைஞர்களுக்கான ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்க வேட்பாளர் நாங்க இல்ல இங்க வேட்பாளர் நாங்க இல்ல இங்க வேட்பாளர் புரட்சி தமிழரன் திட்டமும் எங்கள் அண்ணன் மாண்புமகு எஸ்பி வேலுமீனன் அவர்களும் ஆனா அவங்க வேட்பாளரா இருந்தாலும் எங்களை நம்பியோ யாரை நம்பி அவங்க எங்களுக்கு சீட்டு கொடுக்கல எங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர்களாகிய உங்களை நம்பிதான் தான் கொடுத்திருக்காங்க எப்ப கூப்டாலும் ஓடோடி வந்து எங்களுக்காக கண்டிப்பாக நீங்க எல்லா வேலை செய்யணும் நாங்கள் கட்சிக்காக விசுவாசம் இருந்திருக்கோம் உங்களை அணுகி இருக்கிறோம் உங்களை நம்பி இருக்கிறோம் கண்டிப்பாக அண்ணன் அவர்களின் தலைமையில் அண்ணன் கூறும் அனைத்தையும் கேட்டு மாபெரும் வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கூறி இந்த நேரத்திலே இந்த மீடியாலேயே பேசிட்டு இருக்கிறாரே அண்ணாமலை பேரை சொல்ல வேண்டாம்னு நினச்சேன் ஏன்னா அவர் தான் பயப்படுறாரு அப்போ நம்மளும் பயப்படுறோம்னு நினச்சிட்டு போறாரு அவருக்கு ஒரு சவால் கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேலே போடுங்க என்ன மொழியில வேணா பேசலாம் உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேர் வேணா கூப்பிடுங்க பாஜக நிர்மாயில கூட கூப்பிடுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார் நீங்கள் தயாரா தயார்னா தயார்னா நேரம் நாள் இடம் குறியுங்கள் வருகிறேன் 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 அண்ணாமலை நின்னா ஒன்றரை லட்சம் ஓட்டுன்னு சொன்னாங்க வித்தியாசத்தில் ஜெயிப்போம் இல்ல வேற யாராவது நின்றிருந்தாதான் இருந்தாதான் ஒன்றரை லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருப்போம் ஏன்னா கடந்த ஒரு வருஷமா புரட்சி தலைவி அம்மாவை பற்றியா இருந்தாலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் அளவிற்கு நம்ம கட்சிக்கார உணர்வுகளை புண்படுத்திட்டு நம்ம கட்சி கோட்டையான கோயம்புத்தூர்ல கட்சிக்காரங்க ஜெயிக்க விட்டுருமா விடமாட்டோம் கண்டிப்பா விடமாட்டோம் எனவே எங்கள் அனைவருக்கும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை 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 இரட்டை இரட்டை என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் வாய்ப்பளித்த எடப்பாடியார் அவர்களுக்கும் பரிந்துரைத்த அவர்களுக்கும் எங்களது மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற முன்னோடிகள் அனைவருக்கும் வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன் அண்ணாமலை ஐ எம் வெயிட்டிங் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள